கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரோமோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் சார் முத்துவேல்கிட்ட இருந்து மைதிலியை காப்பாற்றுறாங்க. மைதிலி வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. வீட்டுக்கு போனாங்க. அங்கே ஜானகி அம்மாவும் மைதிலியும் கார்த்தியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஜானகி அம்மா நான் நல்லா இருக்கேன் அத்தை, எனக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் வேறு யாரும் இல்லை, என் மாமன் பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேங்கிறாங்க கார்த்தி. ரொம்ப சந்தோஷங்க. ரேவதி ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் உங்களுக்கு கிடைக்கிறக்கும் நீங்கள் அவளுக்கு கிடைக்கிறக்கும் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க ஜானகி அம்மா. இவங்க பேசிட்டு இருக்கும்போது ரேவதியும் அங்கே வந்துடுறாங்க. ரேவதி கார்த்தியை அறிமுகப்படுத்துறாங்க. இவர் தான் என் வீட்டுக்காரருங்கிறாங்க. ரொம்ப நல்லவராகவும் தங்கமானவராகவும் இருக்கிறாங்கன்னு ஜானகியம்மா சொல்கிறாங்க. சரி, இன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க மாப்பிள்ளை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு தான் போகணுங்கிறாங்க. அம்மாடி ரேவதி, தப்பாக நினச்சிக்காத, நான் உன்னை பொண்ணாக பார்த்தேன், அதனால தான் உன் வீட்டுக்காரரை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டேன், இதில் எதுவும் நீ தப்பாக எடுத்துக்காதீங்கிறாங்க ஜானகி. ஏன்னா நீங்கள் பொண்ணாக நினைக்கும் போது அவரும் உங்களுக்கு மாப்பிள்ளை தானே, சொன்னதுனால என்னங்கிறாங்க ரேவதி. சரி, நம்ம வீட்டில் இன்னைக்கு ரெண்டு பேரும் சாப்பிட்டு தான் ஆகணும்னு ஜானகிம்மா சொல்லவும் கார்த்தியும் ரேவதியும் அங்கே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதும் கார்த்தி கிளம்புறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இதோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் இவங்க பொண்ணு, பேர் தீபா, நல்லா பாடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட கார்த்தி தலையசிச்சுட்டு, சரி அப்படியா, சரி ரேவதி நீ இருந்து வா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து போகிறாங்க. என்னோட வீட்டுக்காரரும் ரொம்ப நல்லவர், என்னோட விருப்பத்தை அவர்கிட்ட சொல்லலான்னு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், ஆனால் முடியலைங்கிறாங்க ரேவதி. நீ தள்ளி போடாத, கூடிய சீக்கிரம் உன் விருப்பத்தை சொல்லிடுமா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும், அதான் எங்களோட ஆசைன்னு சொல்கிறாங்க ஜானகியும் மைதிலியும். சரிம்மா நான் கிளம்புறேன்னு ரேவதி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மயில் வாகனம் ரோஹிணியை கூட்டிகிட்டு செக்கப்புக்கு போயிருக்காங்க. பின்னாடியே சந்திரா சந்தேகப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க அப்படின்னு பின்னாடி வந்து பார்க்குறாங்க. மயில் வாகனம் ரோஹிணி ரெண்டு பேரும் டாக்டரை போய் பார்க்குறாங்க. டாக்டர் அம்மா ரோஹிணியை செக்கப் பண்ணி பார்த்துட்டு குழந்தை நல்லா இருக்குது, இருந்தாலும் நீங்கள் நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. சரி டாக்டர், குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு மயில் வாகனம் கேட்குறாங்க. அச்சோ அதெல்லாம் சொல்கிறது பெரிய தப்புங்க, நாங்கள் சொல்ல மாட்டோங்கிறாங்க. எங்களுக்கு இருந்தாலும் இதுதான் முதல் குழந்தை, நீங்கள் சொன்னீங்கனாலும் சந்தோஷம் தான், சொல்லலைனாலும் சந்தோஷம் தான், கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு தான் ஆசைப்பட்டேங்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, நீங்கள் போய் இந்த மெடிசன் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, அவங்கள நல்லா பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு, இதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க கூடாதுன்னு சொல்லிடுறாங்க டாக்டர். சரி டாக்டர், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏதோ ஒரு ஆர்வ கோளாறு தான் கேட்டுட்டேன், ரோஹிணி வெளியில் வந்து உட்காந்துரு, நம்ம மாத்திரை வாங்கிட்டு வரேங்கிறாங்க. சரின்ட்டு ரோஹிணி வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் அங்கே போய் மாத்திரை வாங்கிட்டு இருக்கும்போது அப்படி திரும்பி பார்க்குறாங்க. சந்திரா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்ததும் ஒவ்வொருத்தர்கிட்டயா அவங்க ஃபோட்டோவை காட்டி காட்டி இவங்க வந்தாங்களா பார்த்தீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா மயில் வாகனம், அடேப்பா நம்ம சந்தேகப்பட்ட மாதிரியே சந்திரா இங்கே நம்மளை தேடிக்கிட்டு தான் வந்திருக்காங்க, சரியான மோசமான ஆள் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே ஓடி வந்து மயில் வாகனம் ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. ரோஹிணி, நம்ம சந்தேகப்பட்ட மாதிரியே உங்கள் சித்தி நம்மளை தேடிக்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கிறாங்க. ஐயோ, சித்திக்கு மட்டும் நான் கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சா கிட்ட உடனே சொல்லி வீட்டில் பெரிய பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க, அவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியவே கூடாதுங்க, நம்ம எப்படியாவது இங்கேருந்து சீக்கிரம் போயிடலாங்கிறாங்க.
அம்மா.
மயில் வாகனமும் ரோஹிணியும் அவசர அவசரமாக அங்கங்கே அப்படி ஓடி வரும்போது ரோஹிணியும் பார்த்துட்றாங்க. சித்தி நம்மளை தங்க விசாரிக்கிறாங்க, நல்லா தெரியுது, நம்ம இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும், அவங்க கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலை விட்டு கிளம்பி வந்துடுறாங்க. சந்திரா அங்கே அங்கே தேடி பார்த்துட்டு ச்சே கண்டுபிடிக்க முடியலையே, அதுக்குள்ளே எங்கே போனாங்கன்னு தெரியலையே, சரி வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கார்த்தி மகேஷை போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. டாக்டர் மகேஷ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க.
டாக்டர் இப்போ மகேஷ் எப்படி இருக்காங்கிறாங்க. அவங்க இன்னும் ஹோமாவிலேருந்து வெளியில் வரலைங்கிறாங்க. சரி டாக்டர், நான் இவங்களை தனியாக கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிட்டுமான்னு கேட்குறாங்க கார்த்தி.
கவனி
இவங்க ஹோமாவில் இருக்கும்போது நீங்கள் இவங்களை எப்படி பார்த்துக்க முடியும்னு கேட்குறாங்க.
ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டலில் வச்சு என்ன ட்ரீட்மெண்ட்டு என்ன சௌகரியம் கொடுக்குறீங்களோ அதே சௌகரியம் அங்கே வச்சு கொடுத்துருங்களேன்.
மகேஷ்
மகேஷ்க்கு சம்மந்தப்பட்டவங்க ஏபிஎஸ் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் கெட்ட பேர் வந்துடும், உங்களுக்கும் பிரச்சனை ஆகிடும். அதனால தான் நான் தனியாக கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, கார்த்தி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
சரி
இவங்களை ஆம்புலன்ஸில் அனுப்பி வச்சு நீங்கள் எங்கே கொண்டு போய் வச்சு பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்கிறாங்க டாக்டர். கார்த்தி மயில் வாகனம் ரெண்டு பேருமா சேர்ந்து தோட்டத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் மகேஷ்க்கு தனியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. மகேஷ் இந்த வீட்டில் இருக்கும்போது யாருக்கும் தெரிய வாய்ப்பே கிடையாது. ட்ரீட்மெண்ட் கொடுக்க வரைக்கும் கொடுத்து பார்க்கலாம், அதுக்கப்புறம் இவனை நம்ம என்ன செய்யணுமோ பார்த்துக்கலாங்கிறாங்க கார்த்தி. ஐயோ இவன் இருக்கும்போது நம்மளுக்கு பிரச்சனை தான், இப்போ ஹோமாவில் கிடக்கும்போது நம்ம தூக்கிட்டு அலைய வேண்டியதாக இருக்குதே கார்த்திங்கிறாங்க மயில் வாகனம். பரவாயில்ல விடுங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, அப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா, ஏதோ இப்போ இந்த பிரச்சனை முடிஞ்சது அவ்வளவுதானே அப்படின்னு சொல்கிறாங்க மயில் வாகனம். இல்லைங்க இன்னொரு பிரச்சனை ஆரம்பமாயிருச்சுங்கிறாங்க. இதை கேட்டதும் மயில் வாகனத்துக்கு தூக்கி வாரி போடுதோ. ஐயோ சகல என்னாச்சு, இன்னொரு பிரச்சனையா, அப்படி என்ன பிரச்சனைன்னு கேட்கவும் துர்கா நவீன் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மயில் வாகனத்துக்கு தூக்கி வாரி போடுதோ. ஐயோ என்ன சகல சொல்கிற, துர்காவுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் கூட விருந்து வந்து சாப்பிட்டு போய் நாலுங்கிழமை குறிச்சிட்டாங்களே, இன்னும் 4 நாளையில நிச்சயதார்த்தம் வைக்கிறாங்க, இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணத்தையும் வைக்க போறாங்க, அத்தை தான் முடிவு பண்ணிட்டாங்களே, இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சா உனக்கும் சேர்ந்து கெட்ட பேர் ஆச்சேங்கிறாங்க. அதாங்க ரெண்டு பேரும் போய் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு கடைசியில் என் பேரில் திருப்பி விட்டுட்டாங்க, நான் என்ன செய்யட்டும், என்ன செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் சேர்த்து வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தானே, என்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டாங்கிறாங்க கார்த்தி. அடப்பாவிகளா செய்கிறதையும் செஞ்சுட்டு உங்கள் தலையில் போட்டாங்களா, சகல அத்தை கிட்ட சமாளிக்க முடியாதே, நீ என்ன செய்ய போறேன்னு கேட்குறாங்க மயில் வாகனம். சரி விடுங்க, பொறுமையாக இருந்து தான் இதுக்கு ஏதாவது முடிவு பண்ணணும், பார்த்துக்கலாங்கிறாங்க. கார்த்தி மயில் வாகனம் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரியை பார்க்கறதுக்காக ஊர்க்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்ட சாமுண்டீஸ்வரி, என்ன எல்லாருமா சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்னு கேட்குறாங்க.
அம்மா
விசேஷம் அடுத்த மாதம் எலெக்ஷன் வரப்போகுது, அதில் நீங்கள் யாரையாவது நிறுத்துவீங்க, அதுக்கு பதிலாக நீங்களே நின்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. நான் சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுட்டேன், அதனால என்னால் எலெக்ஷன் எல்லாம் கவனிக்க முடியாது, நான் வைத்தியரையே நிற்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. ராஜராஜன், ரோஹிணி, சுவாதி இவங்க எல்லாருமா இல்லைம்மா நீங்கள் நின்னுங்க, நீங்களே நின்னீங்கன்னா ஊருக்கு நிறைய நல்லது பண்ணலாம், நீங்கள் ஒரு ஆளை நியமிச்சு அவங்க கிட்ட அப்படி பண்ணி இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட நீங்களே எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து செய்வீங்கல்ல, இந்த எலெக்ஷன்ல நீங்களே நில்லுங்கம்மான்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இல்லை இல்லை இது எனக்கு சரியா வராதுங்கிற சாமுண்டீஸ்வரி. சந்திராவும் சாமுண்டீஸ்வரிக்கு சப்போர்ட், ஆமாக்கா நீ நிற்கிறது சரியா இருக்காது, கல்யாண வேலையை வச்சுக்கிட்டு நீ எப்படிக்கா இதில் பார்ப்ப, இதெல்லாம் உனக்கு ஒத்து வராது, வேண்டாம் விட்டுருக்காங்கிறாங்க. ராஜராஜனுக்கு கோவம் வருது. என்ன சந்திரா நாங்கள் எல்லாருமா சேர்ந்து சாமுண்டீஸ்வரியை நிற்க சொல்கிறோம், நீ மட்டும் வேண்டாங்கிறீங்கிறாங்க. என்ன மாமா பேசுறீங்க, அக்காவுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக அக்காவை வற்புறுத்துறீங்க, விட்டுருங்க, அக்கா நிற்க வேண்டாங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சரி இதுக்கு நான் சரியான முடிவெடுத்து மறுபடி சொல்கிறேன்னு சொல்லி ஊர்க்காரங்களை அனுப்பி வைக்கிறாங்க. சரிம்மா நல்ல முடிவை எடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. சந்திரா உடனே போய் சிவனாண்டியை பார்க்குறாங்க. சிவனாண்டி கிட்ட நடந்த விவரத்தை சொல்கிறாங்க. இதை கேட்டதும் முத்துவேலும் சிவனாண்டியும் யாரோ ஒருத்தர் உங்கள் அக்கா நிற்க வைக்கிறதுக்கு இதில் நீயே நில்லடா மவனேங்கிறாங்க முத்துவேலு. ஆமாங்க நீங்கள் நிற்கிறது தான் சரியாக இருக்கும், நீங்கள் மட்டும் இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டிங்கன்னா நாம நினச்ச மாதிரி எங்கள் அக்கா காரி குடும்பத்தையே ஆட்டி படைச்சிடலாங்கிறாங்க.
ஆமாண்டா மவனே, நீ நில்லு, நீ தான் ஜெயிப்ப, அதுக்கப்புறம் இந்த ஊருக்குள்ள நம்ம வைக்கிறதா சட்டங்கிறாங்க முத்துவேலு. அங்கே மாயாவும் வந்துடுறாங்க. மாயா சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிட்டிங்கன்னா முதல் வேலையாக எப்படியாவது மகேஷை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. நம்ம பக்கம் எந்த ஒரு பவருமே இல்லாதனால தான் நம்ம நினச்சதெல்லாம் நடக்காமையே போயிடுது. இந்த சாமுண்டீஸ்வரி பாருங்களேன், இவ்வளோ பவரோடு இருக்கிறதுனால தானே அவங்கள போய் என்னால் எதுவுமே செய்ய முடியல. சாமுண்டீஸ்வரி அம்மாவும் அவங்க மருமகன் டிரைவர் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ மகேஷை கடத்தி வச்சிருக்காங்க. ஆனால் போலீஸ் கூட அவங்க கிட்ட நெருங்க முடியாமல் இருக்காங்கன்னா அதுக்கு அதிகாரம் தான் காரணம். நீங்கள் அதிகாரத்தில் உட்காந்தா நிச்சயமாக உங்கள் பேச்சை தான் எல்லாரும் கேட்பாங்க. எனக்கு மகேஷ் கிடைச்ச மாதிரியும் இருக்கும், நீங்கள் இந்த எலெக்ஷனில் ஜெயிச்ச மாதிரியும் இருக்குன்னு கேட்குறாங்க மாயா. அப்படியே சொல்கிறீங்க, சரி இந்த எலெக்ஷனில் நிற்கிற சந்திரா இப்படி வா அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போய் எலெக்ஷனில் நிற்கிறேன்னா எனக்கு 50 லட்சம் பணம் வேணும் சந்திராங்கிறாங்க. பணத்துக்கு ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா, அப்போ பிரச்சனை இல்லை, நான் எலெக்ஷனில் நிற்கிறேங்கிறாங்க. என்ன மவனே ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்துட்டீங்களா, நீ எலெக்ஷனில் நிற்கிறது தானே அப்படின்னு முத்துவேல் கேட்கவும், ஆமா சித்தப்பா, சந்திரா என்னை நிற்க சொல்லிட்டா, பணமும் எனக்காக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் மகனே, ஜெயிக்க போகிறது என்னமோ நீ தான், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க முத்துவேலு. சிவனாண்டியும் ரொம்ப சந்தோஷமா சரி சந்திரா நீ பணத்தோட வந்துருன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சந்திராவும் சரின்ட்டு வீட்டுக்கு போறாங்க. சந்திரா வீட்டுக்குள்ள போனதும் அங்கே மயில் வாகனம் ரூம்பை பார்க்குறாங்க. மயில் வாகனம் ரோஹிணிக்கு பால் காய்ச்சி எடுத்துட்டு போறாங்க. அதுல குங்குமப்பூ போட்டு கொடுத்து, இந்த ரோஹிணி குடி, குழந்தை கொழு கொழுன்னு ஒன்று மாதிரி சிகப்பா அழகா பிறக்குங்கிறாங்க. ரோஹிணியும் சந்தோஷமா பால் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சந்திரா, ஓஹோ நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு, அப்ப நீ கர்ப்பமா தான் இருக்கியா, இதை வீட்டில் மறைச்சிட்டு நீ அந்த குழந்தைய வளர்த்த போறியா, இருடி இரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்திரா உடனே போய் பப்பாளி பழத்தை கொண்டு வந்து அரிஞ்சு வைக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி, என்ன சந்திரா இது, எதுக்கு பப்பாளி பழம் அரிஞ்சிட்டு வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. அக்கா இது நம்ம தோட்டத்து பழக்கா, ரோஹிணிக்கு பப்பாளி பழம்னா ரொம்ப பிடிக்குமல்ல, அதனால தான்க்கா நான் கொண்டு வந்தேங்கிறாங்க. ஆமால ரோஹிணி, உனக்கு பப்பாளி பழம்னா பிடிக்குமே, சாப்பிடுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஐயோ கர்ப்பமா இருக்கிற நேரத்துல இந்த பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாதே, இந்த சின்னத்தை வேணும்னே செய்யறாங்க, தெரிஞ்சுக்கிட்டாதான் இப்படியெல்லாம் பாக்குறாங்கன்னு மயில் வாகனம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ரோஹிணி சாப்பிட்றாதா அப்படிங்கிறாங்க. எனக்கும் தெரியுதுங்க, சித்திக்கு தெரிஞ்சு போச்சு, ஏதோ சந்தேகம் வந்ததா இப்படியெல்லாம் பண்றாங்கங்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ரேவதி யோசிக்கிறாங்க, சித்திக்கு தெரிஞ்சுக்கிட்டே இப்படி நடிக்கிறாங்களா, அக்கா இப்போ என்ன பண்ண போறாளோ தெரியலையேன்னு பயந்துட்டு இருக்காங்க.
சோ
ரோஹிணியை சாப்பிட சொல்றாங்க. இல்லை சித்தி இப்போதான் நான் பால் சாப்பிட்டேன், எனக்கு பழம் சாப்பிட பிடிக்கலைங்கிறாங்க. 2 பீஸ் எடுத்துக்கோ, அதனால என்ன உனக்கு பிடிச்ச பப்பாளி பழம் தான் சாப்பிடுவான்னு வற்புறுத்துறாங்க. சித்தியை மூக்க உடச்ச உடனே நினச்சிக்கிட்டு ரேவதி அந்த பப்பாளி பழத்தை ரோஹிணிக்கு கொடுக்குற மாதிரி கொண்டு போய் அப்படி தட்டி விட்டுறாங்க.
கீழே
விழுந்த பழத்தை சாப்பிட வேண்டாம்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிடுறாங்க.
செங்கல்
சூளையிலேருந்து லாப பணத்தை கொண்டு வந்து மேனேஜர் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை சாமுண்டீஸ்வரி வாங்கி வைக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருந்த சந்திரா திருடிக்கிட்டு போய் சிவனாண்டி கிட்ட கொடுக்குறாங்க. கார்த்திக் கண்டுபிடிக்கிறாங்க.